கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, இதுவரை நஷ்டம் இனி விருத்திய கர்த்தர் காண பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இது வரைக்கும் என்னென்ன காரியத்தில் நீங்கள் நஷ்டப்பட்டீங்களோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் விருத்தி அடைய பண்ண போகிறார். நம்ம லைஃப்பை விருத்தி அடைய செய்கிறவர் யார்? அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். நம்ம நினச்சா விருத்தி அடைய முடியுமானா விருத்தி அடைய முடியாது. ஆனால் ஆண்டவர் ஒரு மனிதனை விருத்தி அடைய பண்ணுவதற்கு யாரும் தடை பண்ண முடியாது. நம்ம லைஃப்பில் இது வரைக்கும் என்னென்ன காரியத்தில் நீங்கள் நஷ்டப்பட்டீங்களோ அத்தனையும் கர்த்தர் உங்களை விருத்தி அடைய பண்ண போகிறார். வேதாகமத்தில் விருத்தி அடைந்த ஒரு மனிதனை குறித்து பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமத்தின் புத்தகம் 26வது அதிகாரம் 14ஆம் வசனத்தை 13ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. 12ஆம் வசனத்துலேருந்து வாசித்து பாருங்களேன். அந்த வருஷத்தில், எந்த வருஷம்? பஞ்ச வருஷத்தில் ஈசாக்கு விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றான். ஸோ கவனிங்க, அடுத்த வசனம் சொல்கிறது, ஈசாக்கு ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். என்ன சுச்சுவேஷன் தெரியுமா? ஊரை விட்டே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில இருந்த ஈசாக்க கர்த்தர் ஐஸ்வர்யவனாக்குறாரு. ஊரை விட்டு ஓடிடலாம் அப்படி இருந்த மனுஷனை விருத்தி அடைய பண்ணுறாரு, மகா பெரியவனாக்கிட்டார். இன்றைக்கும் ஏன் எனக்கு இந்த நஷ்டம், ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, நான் நல்லா தானே தொழில் செய்கிறேன், நான் நல்லா தானே வேலை பார்க்குறேன், ஏன் எனக்கு மிச்சம் எடுக்க முடியல, ஏன் இந்த பண பிரச்சனையில் மாட்டியிருக்கிறேன்? பிரியமானவர்களே, இன்றைக்கி உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்கிற கர்த்தருடைய வார்த்தை, என் மகனே மகளே, நான் உன் கூட இருந்து உன்னை விருத்தி அடைய பண்ணுவேன். ஒரு காரியம் தெரியுமா? கர்த்தர் உங்கள் கூட இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் விருத்தி அடைவீங்க. சில பேர் நம்ம கூட இருந்தால் நம்ம நஷ்டம் அடைஞ்சிக்கிட்டே இருப்போம். அதை யோசித்து பாருங்கள், நல்லா திங்க் பண்ணிக்கோங்க. உங்கள் கூட இருக்கிற நபர்கள் அது மிக முக்கியமான ஒரு காரியம். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே இந்த நபர் என் கூட இருக்கிறதுனால நான் விருத்தி அடைகிறேனா, இந்த நபர் என் கூட இருக்கிறதுனால நான் நஷ்டப்படுறேனா?
யோசேப்பின் நிமித்தம் போத்திபாருடைய அரண்மனை ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆகான் நிமித்தம் யோசுவா யுத்தத்தில் தோத்து போனான். போத்திபாருடைய அரண்மனை ஆசீர்வாதமாக இருப்பதற்கு யோசேப்பு, யோசுவா தோத்து போகிறதுக்கு ஆகான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்கள் கூட இருக்கிறது யார்? ஆண்டவர் உங்கள் கூட இருந்தா. 2 சாமுவேல் 5:10 கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார். ஒரு சகோதரர் கஷ்டப்பட்டு லோன் வாங்கி சீட்டை போட்டு ஒரு ஹோட்டல் ஆரம்பித்தார். ஸோ அவர் ஆரம்பித்ததுலேருந்து நஷ்டம், வாடகை கட்ட முடியல, லோனும் கட்ட முடியல, வாடகையும் கட்ட முடியல, லோனும் கட்ட முடியல, வியாபாரமும் சரியில்லை. மனசளவில் உடைஞ்சி கடையை பூட்டிட்டார். இப்போ லோன் அது ஒரு கடன் ஆச்சு, வாடகை இன்னொரு கடன் ஆச்சு. என்ன ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சொன்ன வார்த்தை, நான் உன் கூட இருந்து உன்னை விருத்தி அடைய பண்ணுவேன். மறுபடி அதே கடையை திறந்தார், அதே வியாபாரம், ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதம். லோன் அடைச்சார், சொந்த இடத்த வாங்கினார், கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதித்தார். உங்களையும் கர்த்தர் செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இதுவரை இருந்த நஷ்டம் மாறி இனி ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். இனி நஷ்டம் அல்ல, விருத்தி, நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.